ஓ இயேசுவே, உம் திருரத்தத்தாலே என்னை கழுவிடுமே. உம் திவ்ய சக்தியால் உள்மனக்காயங்கள் ஆற்றிடும் என் இயேசுவே. ஓ இயேசுவே, உம் திருரத்தத்தாலே என்னை கழுவிடுமே. உம் திவ்ய சக்தியால் உள்மனக்காயங்கள் ஆற்றிடும் என் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, என்னை குணமாக்குமே. இயேசுவே, என்னை குணமாக்குமே. தாயின் கருவில் உருவான நாள் முதல் காயங்கள் பலதுண்டு. தாயின் கருவில் உருவான நாள் முதல் காயங்கள் பலதுண்டு. கண்ணீர் கவலைகள் சோதனை வேதனை நீக்கும் என் இயேசுவே. கண்ணீர் கவலைகள் சோதனை வேதனை நீக்கும் என் இயேசுவே.
ஜூலை மாதம் 7ஆம் தேதி, பொதுக்காலம் 14ஆம் வாரம், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 28, இறை வசனங்கள் 10 முதல் 22 முடிய.
அந்நாட்களில் யாக்கோபு பெயர்செபாவிலிருந்து புறப்பட்டு கரானை நோக்கிச் சென்றான். அவன் ஓரிடத்திற்கு வந்தபோது கதிரவன் மறைந்து விட்டான். எனவே அங்கே இரவை கழிப்பதற்காக அவ்விடத்தில் கிடந்த கற்களில் ஒன்றை எடுத்து தலைக்கு வைத்து கொண்டு அங்கேயே படுத்து உறங்கினான். அப்போது அவன் கண்ட கனவு இதுவே. நிலத்தில் ஊன்றியிருந்த ஓர் ஏணியின் நுனி மேலே வானத்தை தொட்டு கொண்டு இருந்தது. அதில் கடவுளின் தூதர் ஏறுவதும் இறங்குவதுமாயிருந்தனர். ஆண்டவர் அதற்கு மேல் நின்று கொண்டு, உன் மூதாதையராகிய ஆபிரகாம் ஈசாக்கின் கடவுளாகிய ஆண்டவர் நானே. நீ படுத்திருக்கும் இந்த நிலத்தை உனக்கும் உன் வழிமரபிற்கும் தந்தருள்வேன். உன் வழிமரபோ நிலத்தின் மணலுக்கு ஒப்பாகும். நீ மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு திசைகளில் பரவிச் செல்வாய். உன்னிலும் உன் வழிமரபிலும் மண்ணுலகின் எல்லா இனங்களும் ஆசி பெறும். நான் உன்னோடு இருப்பேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு நான் காவலாயிருந்து இந்நாட்டிற்கு உன்னை திரும்பி வரச் செய்வேன். ஏனெனில் நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்றார். யாக்கோபு தூக்கம் தெளிந்து, உண்மையாகவே ஆண்டவர் இவ்விடத்தில் இருக்கிறார், நானோ இதை அறியாதிருந்தேன் என்று அச்சமடைந்து, இந்த இடம் எவ்வளவு அச்சத்திற்குரியது, இதுவே இறைவனின் இல்லம், விண்ணுலகின் வாயில் என்றார். பிறகு யாக்கோபு அதிகாலையில் எழுந்து தலைக்கு வைத்திருந்த கல்லை எடுத்து நினைவு தூணாக அதை நாட்டி அதன் மேலே எண்ணெய் வார்த்து லூசு என்று வழங்கிய அந்த நகருக்கு பெத்தேல் என்று பெயரிட்டார். மேலும் அவர் நேர்ந்து கொண்டது, கடவுள் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியில் எனக்கு பாதுகாப்பளித்து உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்து என் தந்தையின் வீட்டிற்கு நான் நலமுடன் திரும்ப செய்வாராயின் ஆண்டவரே எனக்கு கடவுளாக இருப்பார். மேலும் நான் நினைவு தூணாக நாட்டிய இந்த கல்லே கடவுளின் இல்லம் ஆகும். மேலும் நீர் எனக்கு தரும் யாவற்றிலும் 10ல் ஒரு பங்கு உமக்கு செலுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள். ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, வசனங்கள் 18-26 வரை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகைக்கூடத் தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலாடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அப்பெண், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடிரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலமடைந்திருந்தார். இயேசு அத்தலைவர்களுடைய வீட்டுக்குச் சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார். அவர், விலகி போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள். அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, கால்வின் கூலிட்ஜ் என்பவர் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்தவர். ஒவ்வொரு நாளும் 10 அல்லது 11 மணி நேரங்கள் உறங்குவாராம். இரவு 10 மணிக்கு படுக்கப் போகும் அவர் மறுநாள் காலை 8 அல்லது 9 மணிக்குத்தான் எழுந்திருப்பாராம். இது போக ஒவ்வொரு நாளும் மதிய வேளையில் 2 முதல் 4 மணி வரை உறங்குவாராம். இது குறித்து அவரிடம் கேட்கப்பட்ட பொழுது அவர் சொன்னது, நாட்டின் நலனுக்காகத்தான் நான் உறங்குகிறேன் என்று பதில் கொடுத்தாராம். உண்மைதான், சில நபர்கள் குறைவாக தூங்கினால் நாட்டிற்கு நல்லது, நாட்டில் நல்லது நடக்கும். வேறு சில நபர்கள் அதிகமாக தூங்கினால் நாட்டுக்கு நல்லது, தீமைகள் குறைவாக நடக்கும். ஹிட்லர் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம்தான் தூங்கினாராம். அவர் ஒழுங்காக 7 மணி நேரம் தூங்கியிருந்தார் என்றால் அவரது மனமும் தெளிவாக இருந்திருக்கும், ஜெர்மனியும் நன்றாக இருந்திருக்கும். யாக்கோபு காரானை நோக்கி போகின்ற வழியில் உறங்கச் சென்றார். உறங்கி விழித்த அவரது அனுபவம் இறந்து உயிர்த்த அனுபவத்திற்கு இணையாக இருந்தது. அவர் கண்ட கனவும் காட்சியும் யாவே கடவுள் மட்டில் அவர் விழிப்பு கொள்ள காரணமாயின. ஏமாற்றுபவனாகவும் எத்தனாகவும் இருந்த யாக்கோபு மாற்றம் கண்ட மனிதராக மாறுவதற்கான விதை அந்த உறக்கத்தில் பெத்தேலில் நடந்த அந்த நிகழ்வில் போடப்பட்டது.
அவரது வாழ்வில் அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகள் அவரை முற்றிலும் புதிய மனிதராக மாற்றின. இவ்வாறு யாக்கோபு தன் பழைய தன்மைக்கு இறக்கின்ற அனுபவமாக அவரது உறக்கம் மாறியது. விவிலியத்தில் ஒரு சில இடங்களில் உறங்கச் சென்ற ஒரு சில மனிதர்கள் முற்றிலும் புதிய மனிதர்களாக மாறி வந்தது குறித்து வாசிக்கின்றோம். உதாரணமாக மரியாவின் கணவர் யோசேப்பை நாம் சொல்லலாம். உறங்கச் செல்வதற்கு முன்பு அவர் தன் மனைவி மரியாவை குறித்து எதிர்மறையான மனநிலை கொண்டவராக, சந்தேகம் கொண்டவராக, அவரை எவ்வாறு விலக்கி விடுவது என்பது குறித்து சிந்திக்கக்கூடியவராக இருந்தார். ஆனால் உறக்கத்தின் வழியாக வந்த கனவில் அவர் பெற்ற செய்தி அவரை மாற்றமடையச் செய்தது. தனது பழைய தன்மைக்கு இறந்தார். புதிய மனிதராக விழித்து எழுந்தார். மரியாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராகவும் இயேசுவின் வளர்ப்பு தந்தையாகவும் மாறினார். அன்புக்குரியவர்களே, சிலருக்கு உறக்கமே இறக்கின்ற அனுபவத்திற்கு இணையானதாக இருந்தது என்றால், இயேசுவை பொறுத்த அளவில் நாம் இறப்பு என்று சொல்வதே உறக்கத்திற்கு இணையான ஒன்றாக இருந்தது. இயேசு ஒரு சிறுமியின் இறப்பை உறக்கமாக பார்த்ததை மத்தேயு குறிப்பிடுகின்றார். சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்று இயேசு கூறுகின்றார். லாசர் இறந்ததை கேள்விப்பட்ட போது கூட இயேசு, நம் நண்பன் லாசர் தூங்குகிறான், நான் அவனை எழுப்புவதற்காக போகிறேன் என்று குறிப்பிட்டார். யோவான் 11:11. இது கிறிஸ்தவ மறையுண்மைகளுள் ஒன்று. சாவது திண்ணம் என்ற நியதி எங்களை வருத்தத்தில் ஆழ்த்தினாலும் வரவிருக்கும் அழிவில்லாத வாழ்வு இனி உண்டு என்னும் வாக்குறுதி எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது. ஏனெனில் ஆண்டவரே, உம் நம்பிக்கையாளருக்கு வாழ்வு மாறுபடுகிறதே அன்றி அழிக்கப்படுவதில்லை. இந்த மண்ணக வாழ்வின் உறைவிடம் அழிந்ததும் விண்ணகத்தில் நிலையான வீடு ஆயத்தமாக இருக்கிறது என்று இறப்பு திருப்பலியின் புகழுரையில் நாம் கடவுளை புகழ்ந்துரைப்பது நினைவுகூரத்தக்கது. அன்பானவர்களே, ஆன்மீக தாகம் உள்ளவர்களிடம் உறக்கமே இறப்பாக மாறி புது வாழ்விற்கான வழியாக மாற வாய்ப்புண்டு. அதேபோல ஆன்மீக ஆழம் கண்டவர்கள் இறப்பையே உறக்கமாக கருதுகிறார்கள். ஆன்மீகத்தில் உறக்கம் இறப்பாக மாறுவதும் இறப்பு உறக்கமாக மாறுவதும் சகஜம். இன்னும் சரியாக சொல்வதென்றால், உறக்கத்தையே இறப்பாக மாற்றிக்கொள்ள தெரிந்தவர்கள் மட்டுமே, அதாவது ஒவ்வொரு நாளும் தங்களது பழைய தன்மைகளுக்கு இறக்கின்ற மனிதர்கள் மட்டுமே தங்களது வாழ்க்கையின் இறுதியில் வருகின்ற இறப்பை கூட உறக்கமாக பார்த்து அந்த இறப்பை எந்தவித பயமும் இல்லாமல் எதிர்கொள்ள முடியும். மன்றாடுவோமாக. இறைவா, ஒவ்வொரு நாளும் எம் தீமைகளுக்கு இறப்பதன் வழியாக இறுதி பகைவனான சாவை வெற்றி கொண்டு வாழ எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? ஒருபோதும் நம்மை கைவிடாரே, ஒரு காலும் நம்மை விட்டு விலகிடாரே. ஒருபோதும் நம்மை கைவிடாரே, ஒரு காலும் நம்மை விட்டு விலகிடாரே. இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? ஆகா தேவனை நோக்கி கதறி அழுத வேளையில், ஆகா தேவனை நோக்கி கதறி அழுத வேளையில், பிள்ளையின் சத்தத்தை கேட்டு தேவன் நீரூற்றை தோன்று செய்தாரே. தேவன் நீரூற்றை தோன்று செய்தாரே. நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன் என்று தேவனை துதித்தாள். நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன் என்று தேவனை புகழ்ந்தாள். இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? பெரும்பாடுள்ள ஸ்திரீயோ இயேசுவை தேடி வந்தாளே. பெரும்பாடுள்ள ஸ்திரீயோ இயேசுவை தேடி வந்தாளே. அவர் உடையை தொட்டால் போதும் நான் சொஸ்தமாவேன் என்று சொன்னாளே. நான் சொஸ்தமாவேன் என்று சொன்னாளே. அவர் உடையை தொட்டாலே, அவர் உடையை தொட்டாலே சுகத்தை பெற்றுக் கொண்டாளே. அவர் உடையை தொட்டாலே, அவர் உடையை தொட்டாலே சுகத்தை கண்டடைந்தாளே. இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? யவீரு இயேசுவை நோக்கி அவர் பாதத்தில் விழுந்து, யவீரு இயேசுவை நோக்கி அவர் பாதத்தில் விழுந்து, என் மகள் மரிக்கப் போகிறாள், குணப்படுத்தும் என்றானே, குணப்படுத்தும் என்றானே. சிறு பெண்ணே எழுந்திரு, சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொல்லி தூக்கிவிட்டார். சிறு பெண்ணே எழுந்திரு, சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொல்லி ஜீவன் தந்தார். இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? ஒருபோதும் நம்மை கைவிடாரே, ஒரு காலும் நம்மை விட்டு விலகிடாரே. ஒருபோதும் நம்மை கைவிடாரே, ஒரு காலும் நம்மை விட்டு விலகிடாரே. இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்? இயேசு கைவிட்டார் என்று சொல்பவர் யார்?